வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷியின் மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். மனிதனுடைய கவலையில் ஒன்று அலட்சியப்படுத்தப்பட வேண்டிய கவலை என்று கூறியிருப்பார்கள். நம்முடைய வளர்ச்சி மற்றவர்களுக்கு பொறுக்க முடியாமல் பொறாமையினால் ஏசுவது, ஏளனமாக பேசுவது, குத்திக்காட்டி பேசுவது, நகைப்பது, நையாண்டி செய்வது, இவையெல்லாம் மனித இயல்பாக அமைந்து விடுகிறது. இதையெல்லாம் நாம் பொருட்படுத்தினால் நம்முடைய கடமையிலிருந்து தவறிவிடுவோம் என்பதனால் இவற்றையெல்லாம் அலட்சியப்படுத்தப்பட வேண்டிய கவலைகளில் எழுதியிருப்பார் அருட்தந்தை அவர்கள். ஆனால் இதையெல்லாம் பெரிதும் பொருட்படுத்தாமல் நம்முடைய கடமை இயன்றவரை மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். அதுதான் அந்த அடிப்படையில் நாம் சென்றோம் என்று சொன்னால் நல்ல எண்ணம், நல்ல சொல், நல்ல செயல், இதற்கேற்ற விளைவாக இறைவன் கொடுப்பது உடலிலே நோயின்மை, உள்ளத்திலே கலங்கமின்மை, வாழ்க்கையிலே சிக்கலின்மை, குடும்பத்திலே குழப்பமின்மை, இவையெல்லாம் நமக்கு வரும்போது நிச்சயமாக குடும்பம் அமைதியாக இருக்கும் என்ற அடிப்படையில் அதுதான் அருட்தந்தை அவர்கள் குறிப்பிடுவார்கள். ஒருவனுக்கு ஞானம் கிடைத்துவிட்டது என்பதை எப்படி அறிவது என்று சொன்னால் அவன் குடும்பத்தில் இருக்கிற அமைதியை வைத்து மனிதனுக்கு ஞானம் வந்திருக்கிறது என்று அர்த்தம் என்று சொல்வார்கள். அதனால் ஒரு உதாரணத்துக்கு மகரிஷியை சொல்வார்கள், நாய் குலைக்கிறது என்றால் அதனுடைய தன்மையை குலைப்பது. அதற்காக நாமும் கீழே இறங்கி அதன் அளவுக்கு இறங்கி குலைப்பது என்பது வேண்டாத செயல். அதனால் அதனுடைய இயல்பு அது குலைத்து கொண்டிருக்கிறது. அதனால் பிறர் மற்றவர்களை எந்த வகையிலாவது குறை சொல்லியே பழக்கப்பட்டிருப்பார்கள். அதை நாம் பெரிதும் பொருட்படுத்தாமல் நமது கடமையில் தொடர்ந்து முன்னேறுவோம் என்று சொல்லி இதற்கு அற்புதமான ஒரு திரையிசை பாடல் இருக்கும். கவியரசர் கண்ணதாசன் எழுதியிருப்பார். வாந்தாலும் ஏசும் தாந்தாலும் ஏசும், வாந்தாலும் ஏசும் தாந்தாலும் ஏசும், வையகம் இது தானடா, வையகம் இது தானடா, வாழ்ந்தாலும் ஏசும் தாந்தாலும் ஏசும், வீழ்ந்தாரை கண்டால் ஏளனம் செய்யும், வீழ்ந்தாரை கண்டால் ஏளனம் செய்யும், வாந்தாரை கண்டால் மனதுக்குள் வெறுக்கும், வாந்தாரை கண்டால் மனதுக்குள் வெறுக்கும், இல்லாது கேட்டால் ஏளனம் செய்யும், இல்லாது கேட்டால் ஏளனம் செய்யும், இருப்பவன் கேட்டால் நடிப்பென மறுக்கும், இருப்பவன் கேட்டால் நடிப்பென மறுக்கும், வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும், வையகம் இது தானடா. பண்பாடு இன்றி பாதகம் செய்யும், பண்பாடு இன்றி பாதகம் செய்யும், பணத்தாலே யாவும் வாங்கிட நினைக்கும், பணத்தாலே யாவும் வாங்கிட நினைக்கும், குணத்தாலே இகழ்ந்து வாழ்வோரை பழிக்கும், குணத்தாலே இழந்து வாழ்வோரை பழிக்கும், தடம் மாறி நடந்தே பகைமையை வளர்க்கும், தடம் மாறி நடந்தே பகைமையை வளர்க்கும், வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும், வையகம் இது தானடா, வையகம் இது தானடா. வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும். வாழ்க வளமுடன். இன்று பிறந்த நாள் திருமண நாள் காணும் அன்பர்கள் நண்பர்கள் மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று குரு நினைவோடு வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள் பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வரனமைந்து விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலைவாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள் பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன்.
உடல்நலம் குன்றியிருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல் நலம் பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர் வளம், மனவளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறை உணர்வு பெற குருவருளும் திருவருளும் துணை நிற்க வேண்டி வாழ்த்தி மகிழ்கின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.